நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மனைவி மற்றும் இரு குழந்தைகளுக்கு விஷம் கொடுத்து கொலை செய்துட்டு கணவனும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே இருக்கிற திருத்தங்கலையை சேர்ந்தவர் தான் மகேந்திரன். இவர் நேற்றிரவு தனது மனைவியான ரேவதிக்கும் மற்றும் குழந்தைங்களுக்கு விஷம் வச்சிருக்காரு. முப்பத்தி ஐந்து வயதான மகேந்திரன் திருப்பூரில் பனியன் கம்பெனியில டிசைனரா வேலை பார்த்துட்டு வராரு. அண்மையில மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்ட அவரு பத்து நாட்களுக்கு முன்னாடி நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள சிவந்திபுரத்திற்கு மாமனார் வீட்டுக்கு வந்திருக்காரு. நோய் முற்றி தான் இறந்துவிட்டால் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை யார் காப்பாற்றுவார்கள்ன்ற பயத்திலேயே மகேந்திரன் இருந்ததா கூறப்படுது. இந்நிலையில் மகேந்திரன் நேற்றிரவு பாலில் விஷத்தை கலந்து மனைவி ரேவதிக்கும் குழந்தைகள் கதிர்வேல், அஸ்மிதாவுக்கும் கொடுத்து கொலை செஞ்சுட்டு தானும் விஷத்தை குடித்து தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சிருக்காரு. தகவலின் பேரில் விக்ரமசிங்கபுரம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. உயிர் பயத்தினால கணவன் குடும்பத்தை கொலை செய்துட்டு தானும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சிவந்திபுரம் பகுதியில சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.